மிகச்சிறந்த கிழமை எது தெரியுமா? சூரியன் உதிக்கிற கிழமைகளில் மிகச்சிறந்த கிழமை வெள்ளிக்கிழமை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமைதான் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் படைக்கப்பட்ட நாள். அந்த வெள்ளிக்கிழமைதான் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட நாள். அந்த வெள்ளிக்கிழமைதான் சொர்க்கத்திலே இருந்து அவர் தவறுக்காக வேண்டி தண்டிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட நாள். அந்த வெள்ளிக்கிழமைதான் அதற்காக வேண்டி அவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும் பொழுது அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதும் வெள்ளிக்கிழமைதான். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மரணித்ததும் வெள்ளிக்கிழமைதான். உலக அழிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அற்புதமாக சொல்கிறார்கள் பாருங்கள்.
ரசூலுல்லாஹ் ஒரு துஆ சொல்லி தந்தார்கள். புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது. யார் இதை ஓதிவிட்டு தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடம் கரம் ஏந்தினார்கள், அல்லாஹ்வுடைய வெறும் கையாக அனுப்பவே மாட்டான்றார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ லா ஹவ்ல வ லா குவத்த இல்லா பில்லாஹ்.